வணக்கம், இது RED நியூஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது சுனிதா ராமச்சந்திரன். தீர்த்தக்கரையம்பட்டு புள்ளிலைன் ஊராட்சிகளில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியம் தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சி புள்ளிலைன் ஊராட்சிகளில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக இரண்டு ஊராட்சி அலுவலகங்களில் புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர் பார்த்தசாரதி தேசிய கொடியேற்றி கொடிவணக்கம் செலுத்தினார். பின்னர் பள்ளி மாணவர்கள், தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர்கள், சமூக நல ஆர்வலர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் காசநோய்க்கான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் புள்ளிலைன் ஊராட்சி செயலர் பொன்னையன், தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சி செயலர் உல்லாசம், புள்ளிலைன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் மற்றும் ஊராட்சி அலுவலக பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அலுவலகத்தில் நம்முடைய தனியாளர் அவர்கள் தலைமையில் கொடியேற்றி வைத்தார். இன்றைய தினம் காசநோய் சம்பந்தமான ஒரு உறுதிமொழி நாம் அனைவரும் படிப்போம். நமது கிராம நபர்களுக்கு சிகிச்சை அளித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த ஊராட்சியின் சார்பாக செய்து தரப்படும். மேலும் நமது கிராமத்தில் காசநோய் பொறுமையா போங்கண்ணா. அம்மா, ஓடாதீங்கண்ணா, பொறுமையா போங்க.
அப்படியே கூட இந்த மகளிர்.